ஹாய் மக்களே, ராயல் ஹோம்ஸ் அண்ட் லேண்ட்ஸ் பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு ஒரு பக்காவான இடங்க. பெரியபாளையத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலு, காலேஜு, மார்க்கெட்டு, டெவலப்மெண்ட்டு, அதே சமயம் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே பக்கத்தில் இருக்கும்னு நினைப்பீங்க. இந்த எல்லா டெவலப்மெண்ட்டும் நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், டிடிசிபி அப்ரூவ்டோட. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரியபாளையம் மெயின் பஜார். இந்த பஜார்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பெரியபாளையத்தை பொறுத்த வரைக்கும் ரெட்ஹில்ஸ்லேருந்து டேரெக்டாக பஸ் இருக்குது. ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய பஸ்கள் இது வழியாக தான் நம்ம கிராஸ் ஆகுங்க. எனி டைம் பீக்கில் இருக்கும். எனி டைம் உங்களுக்கு பஸ் வசதி உள்ள ஏரியா. அதே சமயம் பிரபலமான பெரிய பாளையம் கோவில் வந்து இந்த ஏரியாவில் மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குதுங்க. ஒரு மிக முக்கியமான கோவில்னு சொல்லலாம். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு three hundred to four hundred metre நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. நம்ம சைட்டு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு, புது சைட்டுங்க. லான்ச்சிங்க்கு முன்னாடியே பிரத்யேகமாக உங்களுக்காக நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மினிமம் எட்நூறு சதுரடியிலேருந்து நம்மள்ட்ட ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆகுது. எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடியில் பாருங்கள். பேக்ரவுண்டில் வீடுகள் எவ்வளோ இருக்குதுன்னு. இப்போ ரோடோடைய வேலைகள் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குதுங்க. த்ரீ ஃபேஸ் இபி கொடுக்குறோம். சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக வந்து உடனே வீடு கட்டி உள்ளே குடி வரணும் அப்படிங்கிறவங்களுக்கும் பிடிக்கும். ஏன் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்னா, வீடுகள் இருக்கிற ஏரியாவில் வேகமாக டெவலப் ஆகுங்கிறத ரியல் எஸ்டேட்டில் எழுதப்படாத சட்டம். வீடுகள் இருக்கிற இடம் டக்கு டக்கு டக்குன்னு டெவலப் ஆயிருங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. நல்லா வளர்ந்த பெரிய வீடுகள் தான், நல்லா ஒரு டீசெண்டான வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டாப் ரோடு போட்டிருக்கோம். த்ரீ ஃபேஸ் இபி எடுத்திருக்கோங்க. இதோட விலை சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நம்ம ரேட் கோட் பண்ணுறோங்க. எட்நூறு சதுரடி எடுத்திங்கன்னா மொத்த விலை பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் வரும். ஆயிரம் சதுரடியே பதிமூணு லட்ச ரூபா தாங்க வருது. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் விரும்புகிற மாதிரி நார்த்து ஈஸ்ட்டு ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டிகள் விற்பனைக்கு வச்சுருக்கோம். நல்ல லொக்கேஷன், உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே சமயம் வந்து பார்த்துட்டு போகிற தூரத்தில் எனி டைம் பஸ் வசதி உள்ள ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும். அதே சமயம் நார்த்து சென்னையில் நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு சிபிஆர்ஆர் ரோடுன்னு ஒரு ரோடு, பெரிய ரோடு டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்த்தை நோக்கி பெரிய பெரிய டெவலப்மெண்ட்ஸ்கள் வந்துட்டு இருக்குது. இந்த தருணத்தில் உங்களுடைய நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணுன்னா உங்கள் வீடு தேடி நம்மளுடைய அலுவலகத்துலேருந்து கார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோம். நாங்களே அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு சைட்டை காட்டுறோம். கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சிரமமும் இல்லை. தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு அருமையான ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உடனே வீடு கட்டணும், லோ பட்ஜெட்டில் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பக்காவான அருமையான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்றும் உங்கள் Zakir Hussain, Royal Lands and Homes. இடம் வாங்க விற்க எம்மை அணுகவும். நன்றி.